எனக்கு நடந்தது உண்மைகளை உடைத்த Jovita. ஹேமா கமிட்டி தமிழ் சினிமாவிற்கும் வேணும் போலிருக்கே. பல திரைப்படங்களில் நடிகராகவும் இயக்குநராகவும் இருந்து வந்த பிரபலங்களில் ஒருவர்தான் Livingston. பல திரைப்படங்களில் சைட் ரோல்களில் நடித்து வந்த இவர் சினிமாவில் மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு பெற்ற ஒருவராக இருந்து வருகிறார். இந்த நிலையில் தற்பொழுது இவருடைய மகனான Jovita Livingston சின்ன திரை தொடர்களில் நடித்து வருகிறார். இவர் பூவே உனக்காக என்ற சீரியலில் முதன் முதலாக அறிமுகமாகி இந்த சீரியலில் சூப்பராக நடித்து மக்கள் மத்தியில் ஒரு நல்ல வரவேற்பை பெற்று வந்தார். பூவே உனக்காக சீரியல் முடிவடைந்ததை தொடர்ந்து அதன் பிறகு சன் டிவியில் ஒளிபரப்பப்பட்ட அருவி என்ற சீரியலில் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்தார். இந்த சீரியலும் தனது நடிப்பு திறமையை பயன்படுத்தி அடிமையாக ரசிகர்களை பெற்று வந்த நிலையில் இந்த சீரியல் நிறைவு பெற்றது. இதனைத் தொடர்ந்து சமீபத்தில் இவர் அளித்த பேட்டியில் கூறியிருப்பது தற்பொழுது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகின்றன. இதனைத் தொடர்ந்து அவர் கூறியதாவது, சன் டிவியில் தான் நடித்து வந்த அருவி சீரியல் மூலமாக தான் நிறைய விஷயங்களை கற்றுக்கொண்டதாகவும் நடிக்கும் பொழுது ஒரு புதிய உலகத்தையே பார்த்ததாகவும் கூறியுள்ளார். மேலும் சீரியலில் நடிப்பதன் மூலமாக நிறைய பேருடன் பேசுவதற்கு வாய்ப்பு கிடைத்ததாக கூறியதும் பர்சனலாக நிறைய இடங்களில் சில பிரச்சனைகளை சந்தித்து வந்ததாகவும் கூறினார். இதுபோன்று நடந்த பர்சனல் பிரச்சனைகளை கடந்து வந்ததால் தான் என்று ஒரு நல்ல நிலைமைக்கு வந்துள்ளதாக பேட்டியில் கூறியுள்ளார். இன்றைக்கு சினிமாவில் நல்ல இடத்தில் இருக்கும் நடிகர் மற்றும் நடிகைகள் தங்களது பிள்ளைகளை சினிமாவில் திரைப்படங்களில் நடிக்க வைக்கின்றனர். ஆனால் தனது தந்தை திரைப்படங்களில் நடிக்கும் நடிகராகவும் இயக்குநராகவும் இருக்கும் பட்சத்தில் சின்ன திரையில் மட்டும் இவர் நடித்து வருவது குறித்து கேள்வி எழுப்பப்பட்டது. இதில் பதிலளித்த Jovita, தனக்கென்று வாய்ப்பு வர வேண்டும் என்றால் கண்டிப்பாக வந்தடையும், சினிமாவில் வாய்ப்பு கிடைத்தால் கண்டிப்பாக நடிப்பேன் என்றும் கூறியுள்ளார். மேலும் மற்ற சீரியல் நடிகைகளைப் போல சினிமாவில் வாய்ப்பு கிடைத்தால் ஹீரோயினி ஆக மட்டும்தான் நடிப்பேன் என்று கூறாமல் சினிமாவில் சின்ன ரோலில் கூட வாய்ப்பு கிடைத்தால் நடிப்பேன் என்று கூறியிருப்பது மிகவும் ஆச்சரியமான ஒன்றாக உள்ளது. மேலும் அவர் கூறுகையில், சில டைரக்டர்களுக்கும் ப்ரொடியூசர்களுக்கும் வேறு எதையும் எதிர்பார்க்காமல் திறமை உள்ளதா என்று பார்த்து நடிகைகளை தேர்ந்தெடுத்தால் நன்றாக இருக்கும் என்று கூறியுள்ளார். அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே சீரியலில் நடித்துள்ளதா சினிமாவில் வாய்ப்பு கிடைத்தால் தனது திறமையை மேலும் வெளிக்காட்ட முடியும் என்று கூறியதை தொடர்ந்து தனக்கும் திரைப்படத்தில் ஒரு நல்ல கேரக்டரில் நடிக்க வேண்டும் என்று ஆசை உள்ளதாகவும் கூறியுள்ளார். இன்றைக்கு ஷாருக் கான் தொடங்கி சிவகார்த்திகேயன் வரை அனைவருமே சின்ன திரையில் இருந்து சினிமாவிற்கு வந்தவர்கள்தான். ஆனால் சீரியலில் நடிக்கும் நடிகர்களை குறைச்சலாக எண்ணக்கூடாது என்று கூறியுள்ளார். மேலும் தனது தந்தை ஏற்கனவே சினிமாவில் இருப்பதால் அதில் இருக்கும் கஷ்டங்கள் அவருக்கு தெரிந்த காரணத்தினால் தன்னை நடிக்க வைப்பதற்கு அவருக்கு சுத்தமாக விருப்பமில்லை என்றும் தன்னுடைய விருப்பத்திற்காக அதனை ஏற்றுக்கொண்டதாகவும் கூறியுள்ளார். மேலும் தன்னை அவமானப்படுத்தியவர்களுக்கும் மரியாதை குறைவாக நடத்தியவர்களுக்கும் நன்றி தெரிவித்து அவர்களால் தான் இன்றைக்கு நல்ல நிலைமைக்கு வந்துள்ளதாக Jovita கூறியுள்ளார். மேலும் தற்போது எழுந்துள்ள ஹேமா கமிட்டி விவகாரம் குறித்த கேள்விக்கு தமிழ் சினிமாவில் இதுபோல் நடப்பதாக கேள்விப்பட்டுள்ளேன், ஆனால் எனக்கு அதிகமாக நடக்கவில்லை எனவும் பதிலளித்தது குறிப்பிடத்தக்கது.